ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசியின் அடிப்படை குணநலம். மிதுன ராசிக்காரர்கள் விரைவான சிந்தனையாளர்கள், வெளிப்படையானவர்கள் மற்றும் கற்பனை திறன் வாய்ந்தவர்கள். இவர்கள் அனுதாபிகள், நேசமானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களின் கருத்துக்களை புரிந்து கொள்பவர்கள், ஆனாலும் ஒருதலைபட்சமான கருத்துடையவர்கள். மிதுன ராசியின் சிறப்புகள். இது ஒரு காற்று ராசியாகும். துலாம் மற்றும் கும்பராசினரைப் போலவே மிதுன ராசியினரும் ஒரு விஷயத்தை பற்றி ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் எதிர்கொள்ள தயங்கும் பிரச்சனைகளுக்கு சவாலாக பதிலளிக்கக்கூடியவர்கள் மற்றும் அவர்களின் பிரச்சனையை சரி செய்யவும் உதவி செய்வார்கள். மிதுனத்தை ஆளும் கிரகம் எது? புதன் கிரகம் மிதுன ராசியின் அதிபதியாகும். இக்கிரகம் தகவல் தொடர்பு, எழுத்து மற்றும் கல்வி ஆகியவற்றை குறிக்கிறது. உண்மையில் பூமிக்கு முன் இது சூரியனை சுற்றி வருவதால் இந்த ராசியினர் மிக சுறுசுறுப்பாகவும் சுவாரஸ்யமானவர்களாகவும் மிக திறமையானவர்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவர்களாகவும் இருப்பார்கள். புதனின் விரைவான மற்றும் நிலையற்ற செயல்பாட்டால் இவர்களால் தொடர்ந்து ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த இயலாது. இதனால் இவர்களை எளிதில் திசை திருப்ப முடியும். மிதுன ராசியின் பொருள். மிதுனத்தின் சின்னம் இரட்டையர்கள். அதனால் இவர்கள் இரட்டை ஆளுமை கொண்டவர்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக மற்றவர்களிடத்தில் கருத்துக்களையும் யோசனைகளையும் பகிர்ந்து கொள்வதில் சிறந்து விளங்குவார்கள். இது இவர்களின் வலிமையான ஆளுமை பண்புகளில் ஒன்றாகும். நண்பர்கள், கூட்டாளர்கள் அல்லது வழிகாட்டிகளிடம் உண்மையான அன்பை செலுத்துபவர்கள். மிதுன ராசியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து உண்மைகள். மிதுன ராசியின் தேதிகள் மே இருபத்தொன்று முதல் ஜூன் இருபது வரை பிறந்தவர்கள். மிதுனத்தின் தன்மைகள் சுறுசுறுப்பு, நெகிழ்வுத்தன்மை மற்றும் தகவமைப்பு. மிதுனத்தின் குணங்கள் வேகம், ஆர்வம், சொற்பொழிவு. மிதுனத்தின் பிழைகள் சிதறிய சிதறிய லேசாக இருப்பார்கள். மிதுனத்தின் கிரகம் புதன். மிதுனத்தின் அடையாளம் காற்று. நிறங்கள் பல. உலோகம் மெர்க்குரி. தொடர்புடைய உடல் பாகங்கள் நுரையீரல், தோள்பட்டைகள், கைகள். மிதுன ராசியினரின் பண்புகள். காற்று ராசி என்பதால் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறை கொண்டது இது. துலாம் மற்றும் கும்பராசினரை போலவே மிதுன ராசியினரும் முக்கியமான உலக பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள தினமும் சிறிது நேரம் செலவழிப்பார்கள். பல்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் என்பதால் திட்டங்களை செயல்படுத்தும் போது அனைவரையும் மனதில் நினைவு கொள்ள வேண்டும். சில சமயங்களில் பிரச்சனை இவர்களின் கைமீறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் கடைசி நிமிடத்தில் திட்டங்களை மாற்ற நேரிடும். மிதுன ராசி ஆண்களின் பண்புகள். மிதுன ராசி ஆண்கள் வார்த்தைகளால் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவார்கள் மற்றும் கவர்பவர்கள். சிறந்த உரையாடலாளர், புத்திசாலிகள், வேடிக்கையானவர்கள், உற்சாகமானவர்கள் மற்றும் நகைச்சுவை உணர்வை கொண்டவர்கள். மிதுன ராசி ஆண்கள் சொற்களை நேசிப்பதற்கும் அவர்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கும் பெயர் பெற்றவர்கள். மிதுன ராசி பெண்களின் பண்புகள். மிதுனராசி பெண்கள் உண்மையில் ஒரு உடலில் இரண்டு ஆளுமை கொண்டவர்கள். இவர்களுக்கு இரண்டு தனித்துவமான பக்கங்கள் உள்ளன. அவற்றை காட்ட அவர்கள் பயப்படுவதில்லை. மற்றவர்களுடன் எளிதில் பழகும் தன்மை மற்றும் கிண்டலடிக்கும் குணம் கொண்டவர்கள். மிதுனராசியின் நேர்மை மற்றும் எதிர்மறை பண்புகள். மிதுனராசியின் ஆளுமை பண்புகளை புரிந்து கொள்வதால் காதல் மற்றும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் அவர்களுடன் சிறந்த உறவை உருவாக்க உதவும். ஐந்து மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்ப்போம். மிதுனராசியின் நேர்மறையான பண்புகள் இதுதான். ஒன்று, நெகிழ்வானவர்கள். இரண்டு, வேடிக்கையானவர்கள். மூன்று, உற்சாகமானவர்கள். நான்கு, திறமையானவர்கள். ஐந்து, பல்துறை ஆர்வமுள்ளவர்கள். மிதுன ராசியின் எதிர்மறை பண்புகள். ஒன்று, மேலோட்டமானவர்கள். இரண்டு, கவனச்சிதறல் உடையவர்கள்.
மூன்று, மோசமாக முடிவெடுப்பார்கள். நான்கு, தீவிரத்தன்மை இல்லாதவர்கள். ஐந்து, கவலை கொள்பவர்கள். மிதுனத்துடன் பொருந்தக்கூடிய மற்றும் இணக்கமான ராசிகள். மிதுனம் மகரத்துடன் மிகவும் இணக்கமானது. ஒத்த குணம் கொண்டவர்கள் மற்றும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். மிதுனத்தின் கடின காலங்களில் மகரம் வழிநடத்த உதவும். மிதுனத்துடன் பொருந்தாத ராசி. மிதுனம் மற்றும் கடகம் ஒரு உறவை உருவாக்கும் போது சாத்தியமற்ற இரட்டையரை உருவாக்குகிறார்கள். இவ்விரு ராசியினரின் இணக்கத்தன்மை மிகவும் குறைவு. கடகத்தின் உணர்வுகளை உணர்வுகளையும் யோசனைகளையும் மிதுனம் புரிந்து கொள்வதில் சிக்கல் உள்ளது மற்றும் மிகவும் வேறுபட்ட கருத்துடையது. உண்மையில் ஒருவருக்கொருவர் புரியாததால் அவர்களின் உறவு நிறைய பதற்றம் நிறைந்ததாகவே இருக்கும். அடுத்ததாக, சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும், சேமிப்பும் பல மடங்கு உயரும். ஆம், சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூஜை அறை என்று கூட சொல்லலாம். பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்வாள். இது நிதர்சனமான உண்மை. பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை குப்பைத்தொட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில் தான் உள்ளது. சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் சமையலறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது. சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டிலெல்லாம் இல்லாமலே போய்விடும். குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியுடன் கட்டாயமாக அரிசியை அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும். அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. டம்ளரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள். பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும். அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள். அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் இரண்டு அரிசி இருக்க வேண்டும். அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது. இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முறம் இருக்கும். அந்த முறமும் இரண்டு சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துவதை விட மூங்கிலினால் செய்யப்பட்ட முறத்தை பயன்படுத்துவதே சரி. நாம் சமைப்பதற்கு பயன்படுத்தப் போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த முறத்தில் கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும். இந்த இரண்டு வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும், சுத்தமாக சமைக்க வேண்டும். இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும். அளவில்லாமல் அரிசி பருப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது. சமைக்கும்போது சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது. சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது.
சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள். இதற்காக தான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும். அடுத்ததாக, வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம். ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை. அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு. அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு. இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு சில வாஸ்து பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வண்ண வண்ண மீன்களும் சொர்ண வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. சில விஷயங்கள் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்று கூறுவார்கள். அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம். சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது. அடுத்ததாக, ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பியானோ, வயலின், வீணை, தம்புரா, நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும், அவ்வளவு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரவேற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு. வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி, சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான். அதில் குபேரன் உண்டியல், யானை வடிவிலான உண்டியல், மூஞ்சுரு உண்டியல், பன்றி வடிவ உண்டியல், விநாயகர் உண்டியல், மகாலட்சுமி உண்டியல், மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி, அது வெள்ளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும். குழந்தைகளுக்கு வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். திருமணத்திற்கு குங்குமச்சிமிழ், விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்கிரகங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளமானது படிப்படியாக முன்னேற்றம் காணும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்.